இதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு யாரெல்லாம் முசல்லி, அதாவது தொடர்புடையோர் யார், அவங்களுடைய பண்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். குர்ஆன்ல அத்தியாயம் எழுவதுல பத்தொன்பதுல இருந்து வசனம் பத்தொன்பதுல இருந்து முப்பத்தஞ்சாவது வசனம் வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிச்சோம் அப்படின்னா யாரெல்லாம் முசல்லின், அவங்களுடைய பண்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஒரு முசல்லினுடைய பண்பும் மூமினுடைய பண்பும் வந்து கிட்டத்தட்ட சிமிலரா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் உணர்ந்தோம். இப்போ அதை தொடர்ந்து யாரெல்லாம் முசல்லின் இல்லை அப்படிங்கிறது சொல்லப்படுது. அவங்கெல்லாம் முசல்லினாக இல்லை அப்படிங்கிறதும் குர்ஆன் மூலமா நினைவூட்டப்படுது. அதுல அத்தியாயம் எழுபத்தி நாலு வசனம் நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் நம்ம இப்ப பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய இடத்துல வரும். முக்கியமா இந்த இந்த செட் ஆஃப் வசனம் வந்து ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா இருக்கும், யாரெல்லாம் முசல்லினாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஆஹ் அத்தியாயம் எழுபத்தி நாலுல வசனம் நாற்பத்தி ஒண்ணுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுக்கிட்டு வரும். ஸோ அந்த ஏதோ ஒரு நரக வாழ்க்கைக்குள்ள இருக்கிறவங்களை பார்த்து பேசுற சப்ஜெக்ட் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது அந்த குற்றவாளிகளை குறித்து, சகரில் உங்களை நுழைவித்தது எது? சகர் அப்படின்னா என்னங்கிறதும் குர்ஆன்ல டீட்டெயிலா இருக்கு. அதுனா என்னன்னு இந்த இடத்துல சக்கர்ன்ற அந்த வார்த்தையை மட்டும் நம்ம போட்டிருக்கோம். சக்கர்னா என்னங்கிறது நீங்க குர்ஆன்ல நம்ம தேடி பார்த்துக்கலாம். அந்த வார்த்தையை நம்ம கிளிக் பண்ணும்போது கார்பஸ்ல ஆஹ் அதை வந்துட்டு ஒரு நெருப்பு, நரக நெருப்பு எரிச்சு பொசுக்கிடும், விட்டு வைக்காது அப்படின்ற அந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்கும் அந்த சக்கருக்கு அந்த டீட்டெயில். ஸோ அவங்க கூறுகின்றாரு.
ஓகே
அக்கா எதுவும் சொன்னீங்களா?
Okay sir.
ம் ம் அவங்க அந்த சக்கரில் நுழைவித்தது எது அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கப்படும் போது முசல்லீனாக நாங்கள் இருக்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி நெருக்கடியான வாழ்க்கைக்குள்ள வந்தது எப்படி, ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது முசல்லீனாக இருக்கவில்லை அப்படின்றது சொல்லப்படுது. ஸோ அதனுடைய எக்ஸ் எக்ஸ்பான்ஷன், அந்த முசல்லீனாக இருக்கவில்லைன்னுடைய எக்ஸ்பான்ஷன் தான் அந்த இது. அதாவது ஏழ்மை உடையோருக்கு உணவளிப்பவராக இருக்கவில்லை, இன்னும் வீண் பேசுபவர்களுடன் வீண் பேசுபவர்களாக இருந்தோம், யௌமித்தீனை பொய்ப்பிப்பவர்களாக பொய் என்பவர்களாக இருந்தோம், உறுதியாக எங்களிடம் வரும் வரை. இப்போ இந்த மேல வந்து நம்ம முசல்லின் யாரு அப்படின்னு சொல்லும் போது அவங்க வந்து யௌமித்தீனுக்கு உண்மையாக உள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. யாரெல்லாம் முசல்லின் இல்லை அப்படிங்கும் போது அவங்க வந்துட்டு யௌமித்தீனை வந்துட்டு பொய்யென்று இருந்தனர்.
இருந்தோம் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. எது வரைக்கும் அப்படின்னா உறுதியாக எங்களிடம் வரும் வரை. உறுதியாக எங்களிடம் வரும் வரையில்னா என்ன, ஒரு நப்சு இன்னொரு நப்சுக்கு உதவ முடியாத ஒரு தருணம். அதுதான் அந்த மொமெண்ட் அவங்க அடையும் பொழுது, அடையிற வரைக்கும் யௌமி அப்படி ஒரு மொமெண்ட்டே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்படி ஒரு தருணமே கிடையாது, ஆஹ் எது வந்தாலும் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு தான் தோன்றித்தனமா பொடுபோக்கா இருந்திருக்காங்க.
ம். ம்.
ஸோ அந்த யௌமித்தீனை வந்துட்டு பொய் என்று இருந்தனர், வீண் பேசுபவர். அதே போல நம்ம வந்துட்டு முசல்லின் வந்துட்டு வீணான பேச்சுக்களை விட்டு, முசல்லினும் சரி மூமினும் சரி வீணான பேச்சுக்களை விட்டு விலகி இருப்பாங்கன்னு இருக்கு இல்லையா? இவங்க வந்துட்டு முசல்லினாக இல்லாமல் வீண் பேசுபவர்களுடன் வீண் பேசுபவர்களாக இருந்தார். ஏழ்மை ஏழைகளுக்கு உணவளிப்பவராக அதுவும் இருந்தது இல்லையா முசல்லினுடைய பண்பு. அத்தகைய ஆஹ் வந்துட்டு அவர்களின் செல்வங்களில் அறியப்பட்ட சத்தியம் உள்ளது கேட்போருக்கும் தடுக்கப்பட்டோருக்கும். அதாவது முசல்லின் வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள் அஹ் அறிவா இருக்கலாம், இல்ல பொருளாதாரமா இருக்கலாம், வாழ்வாதாரம் எதுவாக இருக்கலாம். அதுல இருந்து கேட்கக்கூடியவங்களுக்கும் யாருக்கெல்லாம் அது கிடைக்காம தடுக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கும் வந்துட்டு கொடுக்க வேண்டியது ஒரு சத்தியமாக, அறியப்பட்ட சத்தியமாக இருக்கின்றது. ஸோ அதை வந்து அந்த சத்தியம், அறியப்பட்ட சத்தியத்தையும் அவங்க வந்துட்டு செய்யல, ஏழ்மையுடையோருக்கு உணவளிப்போராக இருக்கவில்லை. இதெல்லாம் வந்துட்டு பண்ணாதவங்க முசல்லினே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. புரிந்து கொள்ள முடியுதாக்கா?
நல்லா நல்லாவே விளங்குது. அதான் அந்த தொடர்பு, அந்த கனெக்டிவிட்டியில வரும்போ இல்லாட்டி இது செய்ய மாட்டாங்க.
ம்.
இது இந்த விஷயம் அவங்கள்ட்ட இருக்காது.
ம்.
அந்த கஞ்சத்தனம் இருக்கும், சுயநலம் இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய அவங்கள்ட்ட நம்மள்ட்ட வெளிப்படும்.
ம். ம்.
அதான் இறைவன் வந்து, ஏன்னா அதுதானே சொல்ல வருது. அந்த கனெக்டிவிட்டி இல்லாதவங்க இந்த மாதிரி தன்மைகள் அவங்கள்ட்ட இருக்கும் அப்படின்னு.
ம். ம்.
ஏழைகளுக்கு மற்றவங்கள பத்தி பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு உணவளிக்கலங்கிறது அவங்க எல்லாமே உணவுங்கிறது என்ன தேவையோ அதை பார்க்கறது இல்லை.
ம்.
அப்புறம் வீணான பேச்சுக்கள் தானே, வீணான விஷயம் விஷயங்கள்
ஆலு லம் நகு மின் மினல் முசல்லீன் அப்படின்னு சொல்லிட்டு வருது.
ம்.
இதானே அந்த நாங்கள் வந்து முசல்லினாக இருக்கவில்லை.
ஆமாக்கா. ம்.
ஸோ முசல்லின்னா என்ன? தொடர்புடையவராக இருக்கவில்லை. அதாவது ஒழுங்கான தொடர்புல இல்லை, வேற ஏதோ தொடர்புல இருந்திருக்கும், ப்ராப்பர் தொடர்புல இல்லை.
ம். இந்த ச சலா செய்யறவங்கள்ட்டையும் நம்ம செய்யக்கூடிய சலா செய்யறவங்கள்ட்டையும் இந்த தன்மை இல்லாட்டா அவங்களும் முசல்லினா இல்லை,
ம். அவங்க தொழுகையாளி கிடையாது.
கிடையாது. இப்ப தொழுதுட்டு அவங்க வந்து ஒரு சுயநலமா நம்ம யாரை பத்தியும் நம்ம பார்க்காம அஹ் மற்றவங்கள்ட்ட உணவளிக்கிறதுங்கிறது அவங்களுக்கு தேவைகளை நம்ம நம்மளை சுத்தி நம்ம கூட இருக்கிறவங்க பார்க்கல.
ம்.
அப்படி இருந்துட்டு இருந்துட்டு ஆனா நாங்க வந்து இந்த கரெக்டா தொழுதுருவோம், நாங்க கரெக்டா எல்லாமே செஞ்சிருவோம், ஹஜ் பண்ணிடுவோம், ரமலான் மாசத்துல ஜக்காத்து கொடுத்துருவோம் கணக்கு போட்டு அப்படிங்கும்போது நம்ம எப்படி அல்லாஹ் வந்து அதனோட தன்மைகளை சொல்லிட்டான்.
ம்.
தொடர்பே இல்லாதவங்களுடைய தன்மைகள் என்னென்ன இருக்கு, முசல்லினோட லா முஸ் லம் முசல்லி தொழு தொடர்பு இல்லாதவங்களுடைய தன்மைகள் என்னென்ன அப்படின்னு இது நம்மள்ட்ட வராம நம்ம பாதுகாக்கணும்.
ம். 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 அதான். ம். அதான். சோ அப்போ உண்மையிலேயே இங்க தொடர்புன்னு போடும்போது கரெக்டா கனெக்ட் ஆகுது இல்லையா? என்ன என் கூட என்னோட விஷயத்துக்குள்ள என்னைக்காவது நீ கனெக்டா இருந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா?
ம். ம்.
என்னைக்காவது என்னை பத்தி யோசிச்சிருக்கியா?
ம். ம்.
ம். சோ அப்ப தொடர்புல ஒரு ஃபேமிலிக்குள்ளேயே இருப்பாங்க. அவங்களுடைய பிரச்சனை என்னன்னு கண்டுக்கிறாம கணவனோ இல்ல மனைவியோ பிள்ளையோ அப்பாவோ ஒரு ப்ராப்பர் கனெக்டிவிட்டி இல்லாம அவங்களால அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய நிலைமையில இறைவன் வச்சிருப்பான்.
ம்.
ஆனா பிள்ளையினுடைய தேவை என்னன்னு தெரிஞ்சுக்கிறாமே இருப்பாங்க சில பெற்றோர்கள்.
ம். ம்.
அதே போல த தந்தை தாய் தந்தைக்கு ஏதோ செய்ய வேண்டிய அம்சம் வந்து பிள்ளைகிட்ட இருக்கும், அது பிடிக்கவும் செய்யும். ஆனா அது தாய்க்கு தேவைப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிறாமே இருப்பான், தாய்க்கோ தந்தைக்கோ.
ம். ம். புரியுது.
ஸோ இந்த மாதிரி அடிப்படையில அந்த அதே போல சுற்றத்தார்கள் இந்த மாதிரி சில விஷயங்கள் இது கனெக்டிவிட்டி இல்லை அப்படின்னா ஒரு விஷயம் நம்மளுக்கு செய்யக்கூடிய வகையில நம்மளுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தும் செய்ய முடியாம போயிடும், கனெக்டிவிட்டி இல்லை அப்படின்னா.
ஆ. புரியுது, புரியுது.
ஸோ இதெல்லாமே அந்த அந்த முசல்லீன், அதாவது தொடர்புடையவராக இல்லை என்றால், அதுக்காக நம்ம எல்லாரு கூடயும் நம்ம தொடர்புல இருக்க முடியாது.
நிச்சயம் புரியுது. ம்.
அந்த தொடர்புல எப்படி சுருக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கும், அதாவது நம்மளை ரொம்ப நிராகரிக்கிறாங்க, நல்ல விஷயம் நல்ல ஆட்களா தான் இருப்பாங்க. ஆனா நாம ஒரு புரிதல்ல ஒரு டிராவல் பண்ணிட்டு இருப்போம். அந்த ஜேர்னியை வந்து ரொம்ப மாக்கிங் பரிகாசமாவோ இல்ல அதெல்லாம் பண்ணாத பண்ணாதன்னு ரொம்ப ஆஹ் இடையூறாகவோ இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட கனெக்டிவிட்டியை குறைச்சிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது எந்த அளவுக்கு நம்ம லிமிட் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்குமே இப்ராஹிம் நபி மூலயமா ஒரு முன்மாதிரியாக சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு குர்ஆன்ல. அதாவது தந்தை கூட தான் இருப்பாங்க.
ம்.
ஆனா தந்தையே நீ இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நீ போயிடு அப்படின்னு சொல்லும் போது அவங்க போய்க்கிறாங்க.
ம்.
அதுக்கு மேல அங்க இருக்கல.
ம்.
சோ இது இது எல்லாமே இப்ப இப்ப அந்த உணர்வு அந்த சொல்ல இப்ப இறைவன் உணர்வுக்கு தொடர்புல இருக்காங்க.
புரியுது.
ஸ்டில் அவங்க தொடர்புடையவர் தான். யாரு கூடனா இறை உணர்வு. யாரு?
ம்.
இப்ராஹிம் நபி. அவங்க இறைவனை உணர்த்துறத செஞ்சுட்டாங்க, அவ்வளவுதான்.
இப்ப இப்ப தொடர் புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப இறை தொடர்பு இல்லாங்கும்போது நம்ம இந்த தொடர்பு இன்னைக்கு இறை தொடர்பு சரியா இல்லாதங்காட்டி தான் இந்த தொடர்பு கட்டாயிடுச்சுன்னா பயந்துக்கிறோம்.
ம்.
ஒரு கணவன் மனைவியோ, அம்மா பிள்ளையோ, நம்ம எப்படி இவங்கெல்லாம் அதனால அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அவங்க அந்த மாதிரியெல்லாம் ஒரு வாழ்க்கை ஆயிப்போச்சு நமக்கு.
ம். ம். ம்.
இறை தொடர்பு கம்மியானங்காட்டி.
அதான்.
இ ரொம்பவே கம்மியா இருக்கிறங்காட்டி.
அதுக்கப்புறம் அவங்க ஹஜ்ஜை, அதான் ஹஜ்ஜை கொண்டு அறிவிப்பீராக இல்ல ஹஜ்ஜை கொண்டு அழைப்பீராக அப்படின்ற அந்த புரிதலுக்குள்ள வசனம் இருக்கு இல்லையா? அப்போ வந்துட்டு அவங்க ஹஜ் ஒரு தெளிவான ஸ்டேட்மெண்ட்டை அச்சீவ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அச்சீவ் பண்ணும்போது எல்லாரும் வரப்போறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
ஓ!
அதாவது ஆ தே- கேட்டு வருவாங்க, தேடி வருவாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
இது எப்படி நடந்தது, சாத்தியம், அமைதியா இருக்கிறியே, பரவாயில்ல, வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிட்ட. அ பொறாமை உள்ளத்திலையும் வருவாங்க, இல்ல கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கும் வருவாங்க. மொத்தத்துல ஹஜ்ஜை கொண்டு அறிவிப்பீராக அப்படின்னு இருக்கு.
ம்.
ஹஜ்ஜுனா ஸ்டேட்மெண்ட். உங்ககிட்ட தெளிவான ஸ்டேட்மெண்ட் இருக்கணும்.
ம். ம்.
பிறருக்கு எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில.
அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம கிட்ட ஸ்டேட்மெண்ட் இருக்குன்னாலே வெளியே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அது அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஆ அந்த தன்மையை நம்ம அடையணுங்கிறது இப்ப விருப்பமா இருக்கு. இப்ப நம்மளுக்கு நிறைய பேருக்கு சில புரிதல்கள் இருக்கும். அந்த புரிதல்கள்ல இன்னும் நிறைய கரெக்ஷன்ஸ் தேவையா இருக்கும். அதெல்லாம் நடந்து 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 நம்ம வந்துட்டு ஒரு தத்திப்பான ஒரு அம்சத்துல நம்மளை வந்து நிலைப்படுத்துவோம். இந்த வாழ்க்கையிலேயே ஒரு அழகான ஒரு நிம்மதியான ஃபுல்ஃபில்லான ஒரு அதான் மொமெண்ட், அதான் சலாம், சமாதான மொமெண்ட், அந்த தருணம்.
ம். ம்.
அந்த மாதிரி சமாதான வாழ்வுக்குள்ள நுழையும் பொழுது நிச்சயமா அது பிறருக்கு அது வந்துட்டு வெளிப்பட ஆரம்பிக்கும், பிரதிபலிக்கும்,
ஆமா. பிரதிபலி.
ஹலீஃபாவா ஹலீஃபாவா ஆகும்.
சுப்ஹான். அந்த யக்கீன் வர வரைக்கும் அந்த யக்கீன் வர வரைக்கும் நம்ம வந்து தொடர்போட இருக்கும்போது, அது நம்ம லைஃப் ஸ்டைலே அந்த மாரி ஆயிரும் அப்படிங்கிறீங்க.
இதெல்லாமே என்னக்கா? ஆ. ம். ஆமா, ஆயிடும் அப்படிங்கிறது உணர்வா இருக்கு. அ ஏன்னா இப்ப வந்து அப்பப்ப வந்து போறத வச்சு இது என்றென்றும் இருக்கிறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குங்கிறது நம்மளுக்கு அத்தாட்சியா கொடுக்கப்படுது. அப்பப்ப வருது இல்லையா அந்த சமாதானம்.
ஆமா.
அப்ப அப்பப்ப வருது. ஆனா அந்த வருதுங்கிறத நம்ம பார்க்க முடியுது, உணர முடியுது.
ம். கண்டிப்பா. ம். ம்.
இத வந்துட்டு கான்ஸ்டன்டா ஆக்கணும் அப்படிங்கிறது தான் இப்ப அடுத்தது.
அல்ஹம்துலில்லாஹ்.
சோ அதுக்கு அதை நோக்கி கண்டிப்பா நம்ம மேல விதிக்கப்படும். கண்டிப்பா நம்ம இந்த மாதிரியான அதாவது நம்பிக்கைக்குரியவர்களாக நம்ம இருக்கணும், பிறருக்கு தொந்தரவு அளிக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கக்கூடாது, இடையூறா இருக்கக்கூடாது நம்முடைய வாழ்க்கை அப்படின்ற அந்த மனோநிலையில நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு நாளும் வாழ்ந்துட்டு வரும்போது அடுத்து தக்வாக்கான விஷயங்கள் நம்ம மேல விதிக்கப்படுங்கிறது தான் குர்ஆன் சொல்லுது.
ம். அல்ஹம்துலில்லாஹ்.
அதாவது நீ உங்கள் மீது சியாம் வந்து எழுதப்படும், குத்திப பண்ணப்படும். எதுக்காக அப்படின்னா லஅல்லக்கும் தத்தக்கும், நீங்க தக்குவாதாரியாக ஆவறதுக்காக.
ம்.
ஸோ ஏன் தக்குவாதாரி? அதுலதான் இறை அருள் இருக்கு, நிலையான.
தக்வா அப்படிங்கிறது அறிந்து பண்பட்டுட்டு வரும்போது, கண்டிப்பா இறைவனோட உதவிய நம்ம டேஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ம். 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 ம்.
அப்பப்ப வரும்போதே நம்ம இறைவன்ட்ட நம்ம பிரார்த்தனை செய்றோம்.
ம்.
சில விஷயங்கள் உடனடியா கிடைக்குது.
ம்.
சில விஷயங்கள் எடுத்தாலும் அதை அனுபவிச்சு தான் இருக்கிறோம் டேஸ்ட் பண்ணிட்டு.
ஆ.
இது வந்து நம்ம நினைச்சாலே நடக்குங்கிற அளவுக்கு ஒரு ஸ்டேஜ் வந்துரும் யக்கீன் வரும்போது.
ஆ. ஆம்.
அப்புறம் இறைவன் என்ன விரும்புறானோ அத மட்டும் தான் நினைக்கக்கூடியவங்களும் பண்பா ஆயிரணும்.
அது அதான் கனெக்டிவிட்டி கம்ப்ளீட்டா ஆயிடும். ஸோ கம்ப்ளீட்டா ஆகும்போது இறை யா யார் என்னை படைத்தானோ அவனுடைய விருப்பமே என்னுடைய விருப்பம் அப்படிங்கிறது இது இது என்னமோ நம்மளுடைய அடிமைத்தனம் மாதிரி தெரியும்.
ம். ஆ அந் ம்.
பட் ஆனா இது மகத்தான சுதந்திரம் அப்படிங்கிறது விளங்க முடியும் நம்மளோட அனுபவத்திலேயே.
ஆ அல்ஹம்துலில்லாஹ்.
சுபஹானல்லாஹ். அருமை.
ம். ஸோ இதன் உணர்வு வந்து அத்தியாயம் நூத்தி ஏழுலையும் வந்துட்டு இடம்பெற்று இருக்கும். நூத்தி ஏழையும் பார்த்துடலாம், நார்மல் டிரான்ஸ்லேஷன்லயே பார்க்கலாம். எதன் உணர்வு, யாரெல்லாம் முசல்லின் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அத்தியாயம் எழுபத்தி நாலு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
ஸோ அதனுடைய உணர்வு வந்துட்டு அத்தியாயம் நூத்தி ஏழுலையும்.
ஆமா.
அதாவது யௌமித்தீனை பொய் என்பவனை பார்த்தீரா,
ம்.
நியாய தீர்ப்புன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த சிங்கிள் டிரான்ஸ்லேஷன் எடுப்போம். இப்படி இருந்தா பெருசா நாலு டிரான்ஸ்லேஷனும் ஒரே இடத்துல இருக்கும்போது சின்ன சின்னதா இருக்கு இல்லையா?
ஆமா.
ஜான் ட்ரஸ்ட் மட்டும் ஓபன் பண்றேன், தெரியுதா இப்போ? கத்திபு புத்தீன், யௌமித்தீன் இல்ல, தீன தீனை பொய்ப்பிப்போரே, தீனை பொய்ப்பிப்போரே. தீன்னாலே சலாம், அந்த சமாதான வாழ்வியலை பொய் என்பவனை பார்த்தீரா. அவன் என்ன பண்றான்னா அனாதை வந்து விரட்டுகின்றான், ஏழைக்கு உணவளிக்க அவன் தூண்டுவதில்லை. அவனும் பண்றதில்ல, மித்தவங்க பண்றதையும் தடுக்கக்கூடிய லெவல்ல இருக்கிறான் அப்படிங்கிறது இங்க ரிசம்பிள் ஆகுது இந்த வார்த்தை.
ம்.
அந்த மாதிரி தொழுகை தொடர்புடையவருக்கு கேடுதான். அவன் தொடர்புல இருந்து என்ன பிரயோஜனம்?
ம். ம்.
அவர்கள் எத்தகையோர் என்றால் சலாத்துல வந்துட்டு அலட்சியமா இருக்கிறாங்க, பராமுகமா இருக்காங்க, ஷோ ஆஃப் பண்றதுலயே இருக்கிறாங்க, பிறருக்கு காண்பிக்கின்றார். அல்லதீனஹும் ஷோ ஆஃப், சும்மா ஷோ ஆஃப்க்கு தான் அவங்க இருக்காங்களே தவிர உணர்வு பூர்வமா உணர்ந்து அந்த தொடர்பை அவங்க வந்துட்டு செய்யறதில்லை. தொடர்புல
ம்.
ஆஹ் கல்யாணம்னு கூப்பிடுறாங்க, இல்ல வேற ஏதோ ஃபங்க்ஷன் போகணும்ல, போகாட்டினா கேட்பாங்கல்ல அப்படின்றதுதான் வார்த்தையா இருக்குமே தவிர, சில பேர் போவாங்க, எனக்கு போய் பார்க்கணும்னு தோணுது, அந்த பேத்தியோ இல்ல அவங்க நல்லபடியா வாழணும் அப்படின்னு அந்த உணர்வு எப்படி இருக்கு?
இப்போ
போகாட்டினா கேட்பாங்க.
ம். இல்ல அதுதான் நெறைய இருக்கும்.
ம்.
மெயினா பொண்ணு மாப்பிள்ளை மேடையில கூட அவங்க யாரு கூப்பிட்டாங்களோ அவங்ககிட்ட நம்ம ஃபேஸ காமிச்சுட்டு, தலைய காமிச்சுட்டு, முடிஞ்சா சாப்பிட்டு வந்துர வேண்டியது தான்.
ம். ம்.
அதாவது இப்ப இப்ப அப்படி ஆயிருச்சுங்கிறேன் நான் நெறைய.
ம். நான் உதாரணத்துக்கு நான் திருமண நிகழ்ச்சியை எடுத்துக்கிட்டேன்.
அது
நான் திருமண நிகழ்ச்சியை கண்டிப்பா போய் கனெக்ட் பண்ணி ஜாயின் பண்ணுங்கிறதுக்காக நான் சொல்லல, இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன்.
சரி. அந்த மாதிரி எல்லாம் இப்ப நான் சலாத்த நெனச்சேன்.
ம்.
இப்ப நம்ம இதே சலா வந்து செஞ்சு போட்டு காமிக்கிற மாரி தான் இருக்கு.
ம்.
அதுவும் அதான் அல்லாவே சொல்லிட்டானே.
ம்.
நீங்க காண்பிக்கிறதுக்காக சலா தொடர்பு அங்க இருக்கான்னு தெரியலையே.
அதான்.
நீ சலாத் போது இறை தொடர்பு இருக்கும்போது, அடுத்து நீ முடிச்சுட்டு வரும்போது செயல்கள் மாறி இருக்கணும்.
ம். ம். ஆமா.
நம்மளுடைய இது மாறி கனெக்டிவிட்டி வரும்போது, நம்மளுடைய வீட்ல ஒரு பிரச்சனையோ, ஒருத்தர்ட்ட நம்ம சங்கடமோ, ஒரு முடிஞ்ச அளவு நம்மளோட விஷயத்துல வந்து அம் சாந்தி பெற்றிருக்கணும்.
ம்.
மத்தவங்களுக்கு வந்து அமைதி கொடுக்கக்கூடியவங்களா நம்ம ஆயிருக்கணும்.
ஆமா.
நம்மளும் அமைதி பெற்றிருக்கோம், மற்றவங்களுக்கும் அமைதி கொடுக்கணும்.
அ ஷோ ஆஃப், நிறைய ஷோ ஆஃப் இருக்கு இல்லையா? தொடர்பை வச்சு, கான்டாக்ட்ஸை வச்சு நிறைய விதமான ஷோ ஆஃப் பண்ணக்கூடியவர்கள் தான் மனிதர்கள். அதாவது இப்போ ஒருத்தவங்க பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் தெரியும் அப்படின்னா, எனக்கு அவரை தெரியும் அப்படின்னு ஷோ ஆஃப் பண்ணுவாங்க இல்லையா?
எவ்வளவு
எனக்கு அவர் கூட கான்டாக்ட்ல இருக்கு.
கண்டிப்பா.
வெறுமனே ஆ?
கண்டிப்பா, கண்டிப்பா. அதை இறைவன் அந்த வார்த்தை
அதே போல அதே போல இறைவனை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கேன், எனக்கு குர்ஆன் தெரியும், ஹதீஸ் தெரியும், அது தெரியும், இது தெரியும் சொல்லிட்டு ஷோ ஆஃப் பண்ணுவாங்க.
ம்.
ஆனா அதுல இருக்கக்கூடிய விஷயத்துக்கு கூட ஒரு கனெக்ஷனும் இருக்காது. மீன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும்.
ம், ம். அது எல்லாமே செயல்பாட்டுல தானே வெளிப்படுது. இப்போ நான் சொல்றது, நான் உண்மையாலுமே தொடர்புல இருக்கிறேன்னா, இறை தொடர்போட இருந்தா, அது என்னை என்னைய வெளிப்படுத்திரும்.
ம். ம். டியூன் பண்ணணும், நம்மளை ஷேப் பண்ணணும்,
ம்.
கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு சொல்ல வரேன் நம்மளை.
இல்ல நான் சலாத் பண்ணிட்டு என்னோட செயல்கள் மாறலைன்னா, நான் இந்த சலாத் தான் பண்ணிட்டு இருக்கேன். முசல்ல ஃபவைலுல்லில் முசல்லின் அந்த சலாத்துன்னு இறைவன் சொல்றான்.
இந்த மாதிரி தொடர்புடையவர்களுக்கு கேடுதான். எதுவுமே இல்லாம சும்மா டச்லயே, அதாவது இவ்வளவு நாள் என் கூடவே இருக்கிற, எனக்கு என்ன தேவைன்னே உனக்கு புரிஞ்சிக்க முடியல, எனக்கு என்ன செய்யணும்னே உனக்கு தெரியலன்னா அது அந்த டச் என்ன பிரயோஜனம்? நான் என்ன சொல்றேன்னா உனக்கு புரிஞ்சுக்கிறல அப்படின்னா அந்த என் கூட இருந்து நீ என்ன என்ன யூஸ், கேடுதான் அப்படின்னு இறைவன்.
ம். ம்.
நீ எதுக்காக இறைவன் இறைவன் அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் எதுக்கு இவ்வளவு தடவை சொல்லிக்கிட்டு இருக்கா?
ம்.
கேடுதான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ இந்த இந்த இடத்துல வந்து அப்ப டச், கீப் இன் டச் அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல சொல்றோம் இல்லையா, இதுதான் வந்துட்டு சலாத்தினுடைய அம்சம். இப்ப யாரு கூட கீப் இன் டச்? இறைவன் கூட. இறைவன் கூட எப்படி டச்?
ம்.
கீப் இன் டச், இறை உணர்வு நமக்குள்ள உணர்த்தப்படும் அப்படிங்கிறது தான். ஒவ்வொருத்தவங்களுடைய மனசுக்குள்ளேயுமே நஃப்ஸ், நஃப்ஸ் மனசு, நஃப்ஸுக்கு வந்து மனசுங்கிற வார்த்தை சரியா ஆப்ட் ஆகுமாங்கிறது எனக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம புரிதலுக்காக நம்ம மனசு அப்படின்னு நம்ம சொல்றோம். நஃப்ஸ்ல ஒவ்வொருத்தவங்களுடைய நஃப்ஸ்ல இருந்துமே அந்த இறை செய்திங்கிறது, தூதுங்கிறது எல்லாருக்குள்ளயுமே வெளிப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த தூது செய்தியை கவனமாக அந்த புரிந்து கொள்ளுதல், அந்த புரிந்து கொள்ளுதலை டெவலப் பண்ணும் பொழுது நம்ம வந்து தொடர்பு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு பலம் அடையுது. யார் கூட? இறை உணர்வு கூட, இறைவன் கூட தொடர்பு வந்து பலப்படுது.
ம்.
அப்ப அதன் மூலயமா நம்ம வந்து நிம்மதியான ஒரு இறைவனை அதிகமாக நினைவு கூறக்கூடியவர்களாக, அதாவது இறை பேராற்றலை அதிகமாக நினைவு கூறக்கூடிய வகையில நம்மளுடைய அத்தாட்சிகளும் நம்ம அதிகமா பார்க்க முடியும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ இதான். ஸோ யாரெல்லாம் தொடர்புடையோர் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லப்பட்டுருச்சு. அது அப்படியே எதுவுமே வந்துட்டு முரண்பாடா இல்லை இல்லையா? இப்போ குர்ஆன்ல பாத்தீங்கன்னா யாரெல்லாம் தொடர்புடையோர், தொடர்புடையோருடைய பண்புகள் இங்க இருக்கு இல்லையா, அதுக்கு மாற்றமான விஷயங்களை தான் இங்க சொல்லியிருக்கு. இப்போ இவங்கெல்லாம் தொடர்புடையோர் இல்லை.
ம்.
ஏழ்மை ஏழைகளுக்கு உணவளிக்காம இருக்கிறது வந்துட்டு, அது தொடர்புல இருந்து ஒரு யூசும் கிடையாது. ஏழ்மையுடையவருக்குன்னா, தேவையுடையவருக்கு. நீங்க அவங்க அந்த தேவையுடையவங்களோட தொடர்புல தான் இருப்பீங்க. ஆனா அவங்களுக்கு எதுவுமே குடுக்கலன்னா, அந்த தொடர்புல அந்த தொடர்பே இல்லையே அது.
இல்ல அவங்களுக்கு என்ன தேவைன்னு உணர நம்ம அந்த உணர்வு ரீதியா கண்டுபிடிச்சுக்க முடியும்.
ம்.
ஆனா அத கூட நம்ம வந்து கொஞ்சம் அலட்சியமா இருந்துட்டோம்னா, அந்த முசல்லீன் வந்து உங்களுக்கு பிரயோஜனம் அளிக்கலன்னு அர்த்தம். நம்ம சரி இருந்தோம்னா இறைவன் குறிச்சு கொடுப்பான் இல்லைங்களா?
அ யோகிச்சு அதான்.
நம்ம சரியான கனெக்டிவிட்டியில இருந்தோம்னா இறைவன் உள்ளுணர்வுல போடுவான். அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவங்க பேச்சையோ அவங்க கண்ணையோ அவங்களோட செயலையோ வச்சு நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம்.
ம். கண்டிப்பா. இன்னொரு ஹைலைட்டான வார்த்தை பாருங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
அவங்க யௌமித்தீனை வந்துட்டு பொய் என்று இது போன்ற நிலைமைலாம் எனக்கெல்லாம் வராதுன்ற ஒரு நெனப்பு. வேற ஒண்ணும் இல்ல. அதாவது ஏழைகளுக்கு உணவ சோ அப்ப அது உறுதியாக அவர்களிடம் வரும் வரை.
ஆ அத சொல்
அதுக்கப்புறம் பல லட்சம், பல கோடி ரூபாய் செலவு பண்ணுவாங்க, தானம் பண்ணுவாங்க, தர்மம் பண்ணுவாங்க.
ம்.
ஆனா அது உணர்வுபூர்வமா இருந்தா தான் அந்த பல கோடியும் வேல செய்யும்.
ஆமா ஆமா. புரியுது புரியுது. ஆ இப்ப நல்லா
ஆஸ்பத்திரிக்கு சொல்றேன். ஆஸ்பத்திரிகள்ல போயிட்டு பல லட்சம் கோடி வந்து செலவு பண்ணியும் சரியாகல அவங்களுடைய அ பூர்த்தி ஆகல, குணம் அடையல அப்படின்ற நிலைமையில இருக்காங்க இல்லையா?
ஆமா. ம்.
அவங்க எல்லாம் வந்துட்டு சில விஷயங்கள் வந்து நம்ம எல்லாருமே இத வந்து ரொம்ப எச்சரிக்கையா அவங்கன்னு சொல்லல.
அவங்க ம்.
நம்ம எல்லாருமே ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆமா. தேர்ட் பர்சனே வேண்டியதில்ல.
சோ
நம்ம அதுல இருந்து இருந்து பாது இது பாதுகாக்கணும் இறைவன் நம்மளைய. ஏற்கனவே இருந்திருந்ததுக்கு நம்ம நினைவுல கொள்ளணும்.
ம். அதான்.
அல்ஹம்து.
இப்ப ஆஸ்பத்திரிக்கு போயும் உதவ உதவி கிடைக்கல. அப்ப எந்த ஒரு நப்சும் யாருக்கும் உதவ முடியாது அப்படின்ற தருணத்தெல்லாம் சில பேர் நெறைய ஆஸ்பத்திரி போய் தெரிஞ்சுக்கிறவங்க நெறைய பேர்.
ம் இருக்காங்க.
அதுக்கப்புறம் நெறைய நல்லது பண்ணணும் அப்படின்னு. அப்ப இன்னும் இப்ப அவ்ளோ எட்ஜ்க்கு போற வரைக்கும் நம்ம நடந்துக்கிட வேண்டாமே.
ம்.
நம்ம கொஞ்சம் பிஃபோராவே வந்துட்டு இதெல்லாம் இப்படிலாம் ஒரு வாழ்க்கையில இப்படிலாம் இருக்கு பிரபஞ்சத்துல. இதான் கோட்பாடு. சோ ஒரு யாருமே உதவ முடியாது.
ம்.
நம்மளுக்கு நம்முடைய நஃப்ஸுக்கு அமைதி வேணும்னா, நம்மளோட நஃப்ஸ் வந்துட்டு ஒழுங்கா சீர்பட்டு வந்தால் தான் அங்கு அமைதி இருக்கும். அந்த சீர்படுதல்ல பல அம்சங்கள்ல ஒண்ணு தேவையுடைய நம்மள சுத்தி யாரும் தேவையுடையவர் இருக்காங்க. அத நம்மளுக்கு பூர்த்தி பண்ணக்கூடிய லெவல்ல நம்ம கிட்ட ஏதோ இருக்கு அப்படின்னா, அத ஷேர் பண்ணிக்க வேண்டியது.
ம்.
அதே சமயத்துல வெயின் டாக், அதாவது வீணான பேச்சு ரொம்ப இருக்கு. அதாவது இன்ஃபார்மல் வேர்ட்ஸ பயன்படுத்திக்கலாம் குளோஸ் ஃபிரெண்ட்ஸ் கிட்ட. அந்த இன்ஃபார்மல் வேர்ட்ஸ வச்சு ரொம்ப தேவையில்லாத பேச்சு பேசுங்கன்னு குர்ஆன் சொல்லல. வேர்ட்ஸ்ல தான் ஃபார்மல் குறைச்சுக்கலாமே தவிர, அதுக்காக வெட்டி பேச்சு பேசுங்கன்னு இல்ல.
ம். ம். இது வந்து இப்ப உதாரணமா நான் சும்மா நேத்து இப்ப ஃப்ரெண்ட்ஸ் இருக்கல பேசிக்கிறேன்.
ம். ம்.
அது வெட்டி பேச்சாவும் இருக்கும்.
ம்.
மாமச்சான்னு பேசினாலும் வெட்டியா நிறைய அது வே- தேவையில்லை.
ம். ம்.
ஒரு சும்மா ஒரு
அது வேண்டாம். குறைச்சுக்கங்க. தவிர்த்துக் கொள்ளுங்கள். எதா இருந்தாலும் வந்து அதுலருந்து உங்களுடைய அமைதியை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கட்டும்.
ம். ம்.
சரி.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆஹ் நம்ம தொடர்புடையவர்கள் யாரு, அப்ப தொடர்புனா என்ன, அதே போல சலாத் என்ற வார்த்தைக்கு தொடர்பு என்ற அர்த்தத்தை புரிந்து கொண்டு அந்த அந்த அர்த்தம் எல்லா இடத்துலையும் புரிஞ்சுதா, கரெக்டா தான் நம்ம புரிஞ்சிருக்கோமா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் செக் பண்ணோம். அதுலயும் கரெக்டா ஓரளவுக்கு வந்தது. இன்னும் தொண்ணூத்தி ஒன்பது வசனங்கள், இன்னும் அந்த அது இல்லாம இன்னும் பன்னிரெண்டு வசனங்கள், இன்னொரு மூலச்சொல் அடிப்படையில பார்த்தோம்னா இன்னொரு பன்னிரெண்டு வசனங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா.
எல்லாத்தையுமே நீங்க வந்துட்டு நீங்க செக் பண்ணி தனிப்பட்ட முறையில செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே அந்த சலாத் என்ற வார்த்தை தொடர்பு என்ற அர்த்தத்தை தான் வெளிப்படுத்தும். ஏன்னா குர்ஆன் வந்துட்டு முரண்படாது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தோம்னா வலா சத்தக வலா சல்லா வலா கிங்கதப வத்தவல்லா, இதன் அடிப்படையில பார்க்கும்போது சல்லான்ற வார்த்தைக்கு வந்துட்டு புறக்கணிக்காமல் இருப்பதுதான்ங்கிறது தெளிவா தெரியுது இல்லையா?
கண்டிப்பா.
தவல்லா பண்ணாமல் இருப்பதுதான் சல்லா.
ம்.
இந்த இடத்துல இந்த இல்லையை தூக்கி இந்த சைடு போட்டுற வேண்டியதுதான், அதுக்கு பேரு சல்லா.
ம்.
சல்லா இல்லை சீக்குவல் டு புறக்கணித்தல். அப்ப இந்த இல்லையை தூக்கி இந்த சைடு போட்டோம் அப்படின்னா புறக்கணித்தல் இல்லை சீக்குவல் டு சல்லா
ம்.
இல்லையா?
கண்டிப்பா.
சோ அப்ப சல்லான்னா என்ன? இப்ப புறக்கணிக்காமல் இருப்பதுன்னா என்ன? தொடர்போட இருப்பதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். துண்டிக்காமல் இருப்பதுன்னா என்ன? கனெக்டோட இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
உம் இன்னொரு என்னக்கா?
இதனால கிடைக்க பெனிஃபிட்ட நம்ம வந்து இதனால கிடைக்கக்கூடிய அந்த பெனிஃபிட் நம்ம அனுபவிச்சிருக்கும் போது அதை அதிகப்படுத்துவான்.
ம். ஆ.
அதைத்தான் இறைவன் சொல்றான், நீங்க செஞ்சு பாருங்க அப்படின்னு.
ஆ.
சும்மா நம்ம சொன்னா என்னடா அப்படின்னு நம்ம மனசையும் அல்லாஹ் தானே படைச்சான்.
ம்.
அந்த மனசுக்குள்ள ஒரு பயம் தீந்துரும், நம்மளுக்கு ப பத்தாதோ அப்படி, அதெல்லாமே நம்ம வாழ்க்கையில பாக்குறோம்.
ம். ம். ம்.
நம்ம என்னதான் பயந்தாலும் நம்மளை விட்டு போறது போகுது, நடக்கிறது எல்லாம் பார்த்து நல்லது செஞ்சு நல்லதை அனுபவிச்சிருக்கணும்.
ம். ம். அதான்.
அப்பதான் திரும்பி திரும்ப அதை செய்யறதுக்கு ஒரு மனசு வரும். அந்த அல்லாவின் பாதையில்.
இதுல நிறைய விஷயங்கள்லாம் பக்குவம்லாம் சொல்லி கொடுக்கப்படும். அதாவது இந்த ஒருத்தவங்க நிறைய ஒருத்தனுக்கு நல்லா பண்றான், அவனுக்கு நிறைய கொடுக்க, நிறைய எவ்வளவோ ரிவார்டு கொடுக்கறது அளவுக்கு அவன்கிட்ட நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ரிவார்டை கொண்டு போய் கொடுத்தோம்னா அடுத்த நிமிஷமே மாறிடுறான், அவனுக்கு பக்குவம் இல்லை, துஷ்பிரயோகம் பண்றான்னா முழுசா கொண்டு போய் கொடுத்துடாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
ம்.
ஆனா அதுக்காக நீங்க வச்சு சாப்பிட்டது எல்லாத்தையும் சாப்பிட்றாதீங்கன்னு இருக்கு. நீங்க மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான்.
ம்.
தேவை என்னன்னு பார்த்து அவ்வளவுதான்.
ம்.
அவனுக்கு பக்குவத்தை கொடுங்க.
ம்.
பக்குவம் அடையறதுக்கு இல்ல அவன் பக்குவம் அடைஞ்சு வந்துருவான், பெருசாயிடுவான்னு நினைச்சிட்டு நீங்க அவசர அவசரமா அவனுக்கு போக வேண்டியதெல்லாம் நீங்க சாப்பிட்றாதீங்க. நிறைய இதன் அடிப்படையில் தான் இப்ப இறைவன் நமக்கு இதை உணர்த்தினான்னா இறைவனும் இப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அவன் நம்ம நம்ம நிறைய நல்லது நல்ல விஷயங்கள் பண்றோம், நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கலையே நினைக்க கூடாது.
ம்.
அப்ப அதை அதற்குண்டான ரிவார்டுகள் இப்போதைக்கு உயிர் வாழக்கூடிய வகையில, அடுத்து நன்மைகள் செய்யக்கூடிய வகையில இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
ம்.
அதுக்குண்டான பக்குவமும் சேர்ந்து வரும்போது கணக்கின்றி வர ஆரம்பிச்சிடும்.
அல்ஹம்து
கணக்கின்றி வருது அப்படின்னா நம்ம நம்ம கையில ஹோல்ட் பண்ண மாட்டோம், அதை நதியா ஓட விடுவோம் அப்படின்னு ஓட விடுவாரு நதியாக.
அல்ஹம்து.
இதெல்லாமே நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வருது. ஸோ சல்லா, சலாத், முசல்லி, அப்புறம் யாரெல்லாம் முசல்லி இல்லை, எந்த மாதிரியான முசல்லி, எந்த மாதிரியான தொடர்பு வந்து வேஸ்ட் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய தொடர்புலாம் வீணாக ஆயிடாமல் பிரயோஜனமாக, உண்மையான தொடர்பாக, உண்மையான முசல்லியாக நம்ம ஆகிறதுக்கு இறைவன் அருள் புரியும்.
ம்.
இறைவனுடைய அருளை பெற்று தரக்கூடிய அந்த முசல்லியாக இதுதான் அந்த இடத்துல நம்மளுக்கு தேவையா இருக்கு, தொடர்புடையவராக.
கண்டிப்பா. நல்ல தொடர்பு நல்லதை தானே வழிகாட்டும், அமைதியை தான் தரும். அந்த நல்ல தொடர்பை நம்ம ஏற்படுத்தி, நல்ல தொடர்புங்கிறது இறைவனை விட வேற யாரு ஆஹ் இருக்கு, அதுதான் இறைவன் சொல்றோம்.
ம்.
நல்ல தொடர்பு அப்படிங்கிறது நமக்கு நல்ல வழிகாட்டுதல், நன்மையின் பக்கம்தான் கொண்டு போய் சேர்த்தும். ஒரு சின்ன உலக உதாரணம் எடுத்தாலும் சொல்றேன்.
ம்.
ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அவனும் கண்டிப்பா அவன் நீ உன்னை நண்பனை யாருன்று சொல்லி உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும், நண்பர் யாருன்னு கேட்பாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நம்ம நண்பன் இறைவனை ஆக்கிக்கிட்டோம்னா அழகான ஒரு வழி.
ம். இறை உணர்வு உன்னை நட்பாக்கிக் கொள்ளும். இறை உணர்வு கூட நட்பை ஏற்படுத்தி.
ஆஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதுதான் நான் இறைவன் சொல்றான்.
இப்ப அப்பப்ப வந்துட்டு அந்த நட்புல வந்துட்டு சின்ன சின்ன கலங்கங்கள் ஏற்படும். என்னன்னா நம்ம உணர்த்துவான், அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்தி இருக்க மாட்டோம், அப்பப்போ மாத்தி செய்வோம்.
ம்.
அப்ப அந்த கலங்கங்கள் ஏற்படும் போது திரும்பவும் கனெக்ஷனை உடனே அப்படியே டிஸ்ட் டிவியேட் ஆகி போயிடாம திரும்பவும் இறைவனே நான் ஒழுங்கா செய்யறதுக்கு எனக்கு அருள் புரிவாயாகன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் கனெக்ஷனை நிலைப்படுத்தி அங்க ஜக்காவை கொண்டு வரணும்.
ம். ம்.
தூய்மை பியூரிஃபை பண்ணணும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அந்த ஸோ தொடர்ந்து அந்த இந்த இது வந்து ரெகுலரா நடக்கக்கூடிய ஒரு ப்ராக்ரஸ்.
ம்.
சலாத்தும் ஜக்காவும்
அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப நல்ல அழகான ஒரு
தொடர்பை நிலைநாட்டி தூய்மையை கொண்டு வாருங்கள்.
ம்.
அவ்வளவுதான். சரி.
சலா அப்படிங்கிறது தொடர்பு மட்டும்தான் அந்த இடத்துல வச்சோம்னா எந்த தொடர்புன்னு கொஸ்டின் அடுத்து நம்ம கேட்டு அதுக்கு ஆன்சர் ம்.
ம். ம். எந்த தொடர்புனா அந்த அந்த வசனம் ஃபர்ஸ்ட் இறை தொடர்பு.
சில தொடர்பு சலாத் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்பு இல்லாம இந்த சலாத்தை கொண்டு வந்தா நம்ம வந்து சிலவங்களோட சலாத் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னா அது எப்படின்னு அந்த இடத்துல நமக்கு வரல.
ம்.
இது வந்து அழகா நிக்குது தொடர்புன்னு போடும்போது.
ம்.
நீங்க வந்து பூமியில வந்து அடி அடிக்கும் போது நீங்க பயந்தீங்கன்னா ச சலாத்தை குறுக்கிக்குங்க அப்படின்னு மட்டும் போட்டோம்னா அது வந்து அந்த இடத்துல சரியாவே கனெக்ட் ஆகாம இருந்தது.
தொடர்பு. ம். ம். ம்.
அல்ஹம்துலில்லாஹ் இப்ப ரொம்பவே நல்லா புரிஞ்சிச்சு. நல்லா
சலாம் மென்மேலும் நமக்கு தெளிவுகள் அதிகப்படுத்தி தரட்டும். இறை அருள்ல எப்போதுமே நம்ம இருக்கணும்ன்ற அந்த அந்த நினைப்பை எந்த நேரத்திலையும் நம்ம ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுதான் இங்க முக்கிய தேவையா இருக்கு.
கண்டிப்பா இறைவன் தான் வழிகாட்டுதலை கொடுக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ்.